அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே ஏறுமுகமாய் எல்லோருக்கும் ஏணிப்படி கட்டாய், ஆறுதலோடு அரவணைக்கும் அகில உலக கூட்டாய், மாறுதலோடு மயக்கம் தரும் மனமகிழ் பாட்டாய், ஊறுகாய் போல் இயக்கம் வரும் மறு சுவைக்கு தொட்டாய். மாறுதலோடு மயக்கம் தரும் மனமகிழ் பாட்டாய், ஊறுகாய் போல் இயக்கம் வரும் மறு சுவைக்கு தொட்டாய். பசுமை புரட்சி கண்டெடுத்த பன்னோக்கு மனிதரை, ஆசை கோபத்தை விரட்டி அடித்த அருள்மிக்க புனிதரை, பாசம் நேசம் பண்பு விதைக்கும் பரிசுத்தவான்களை, தோஷம் நீக்கி தீமையை புதைக்கும் தன்மானத்து மான்களை. பாசம் நேசம் பண்பு விதைக்கும் பரிசுத்தவான்களை, தோஷம் நீக்கி தீமையை புதைக்கும் தன்மானத்து மான்களை. கள்ளத்தனம் இல்லா மெய்க்கு கொடுப்போம் ஒரு ஓட்டு, துள்ளுகின்ற பொல்லா பொய்க்கு தருவோம் பெரு வேட்டு. வெள்ளை உள்ளம் கொண்டோர்களை வெற்றி கொடுத்து வாழ்த்து, கொள்ளை கள்ளம் தூண்டுவோர்களை கரியை பூசி வீழ்த்து. வெள்ளை உள்ளம் கொண்டோர்களை வெற்றி கொடுத்து வாழ்த்து, கொள்ளை கள்ளம் தூண்டுவோர்களை கரியை பூசி வீழ்த்து. தீமைகளின் கை கால்களை கட்டி தொலை தூரம் அனுப்பு, ஊமைகளுக்கு உரிமையை காட்டி உறுதுணையாய் மினுக்கு. ஆமைகள் போல் இல்லாமல் ஓங்கி அதிசயிக்கும் பரியாய், பூமியைப் போல் சொல்லாமல் தாங்கி புண்ணிய தேசம் சரியாய். ஆமைகள் போல் இல்லாமல் ஓங்கி அதிசயிக்கும் பரியாய், பூமியைப் போல் சொல்லாமல் தாங்கி புண்ணிய தேசம் சரியாய். அன்றாட பணிகளை செய்வோம் அகமகிழ்ச்சி கூட, துன்பமாம் பிணிகளை கொய்வோம் துயர் இகழ்ச்சி ஓட. வன்மங்களை இன்றே எரித்து வளர்ச்சி பாதை கண்டு, கன்மமெனும் போதை மறித்து கடைகளை பூட்ட வேண்டு. வன்மங்களை இன்றே எரித்து வளர்ச்சி பாதை கண்டு, கன்மமெனும் போதை மறித்து கடைகளை பூட்ட வேண்டு. வாலிபம்தான் வருங்காலத்து வளர்ச்சிக்கு ஆதாரம், போலிகள்தான் நம் ஞாலத்தை புரட்டி போடும் சேதாரம். வாலிபம்தான் வருங்காலத்து வளர்ச்சிக்கு ஆதாரம், போலிகள்தான் நம் ஜாலத்தை புரட்டி போடும் சேதாரம். வேலிகள் போல் நாம் இருப்போம் வறுமை ஒழிய உழவராய், பலசாலியாய் இன்றே பெருப்போம் பண்பு வழிய இளைஞராய். வேலிகள் போல் நாம் இருப்போம் வறுமை ஒழிய உழவராய், பலசாலியாய் இன்றே பெருப்போம் பண்பு வழிய இளைஞராய். நன்றி, வணக்கம்.